பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் ஆறு. ஒரு பெண்ணின் உண்மையான துணை அவளின் தைரியமும் தன்னம்பிக்கையும்தான். தனக்கு சாதகமாக நடக்கும் வரைதான் மனிதர்கள் அன்பும் பிரியமும் கொண்டவர்களாய் இருக்கின்றார்கள். சிறிது மாறி நடந்தால் அவர்கள் மிருகமாகி விடுகிறார்கள். அப்பாவும் மிருகமாகி விட்டார். தன் பேச்சை கேட்காமல் குமரேசன் விவாகரத்து கேட்டது முதல் அதிர்ச்சி என்றால், அவன் சொன்ன குற்றச்சாட்டுக்களை ஒத்துக்கொண்டு கஸ்தூரி கையெழுத்து போட்டு தந்தது அடுத்த அதிர்ச்சி. ஆனால் முதல் முறையாக கஸ்தூரி தன் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்திருந்தாள். தன்னை நிர்கதியாக நடுவழியில் உதறிப்போனவன் நடத்தையின் மேல் பழி சுமத்துகிறான். கட்டாயப்படுத்தி சேர்த்து வைத்தாலும் மீண்டும் உதறமாட்டான் என்பது என்ன நிச்சயம்? தன் வாழ்க்கை இருளில் வேதனையும் சலிப்பும் கண்ணீருமாகத்தான் கழிய வேண்டுமா? தன்னுடைய தன்மானம், சுய கௌரவம் என்பதை பற்றி யோசித்தாள். அருவருப்புடன் ஒரு சாக்கடை புழுவாய் நெளிய விரும்பவில்லை. தன்னுடைய அத்தனை வேதனைகளுக்கும் காரணம் தான் மற்றவர்களை சார்ந்து வாழ்ந்ததுதான். தன்னுடைய சுக துக்கங்களை மற்றவர்கள் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப நிர்ணயித்தார்கள். துணிச்சலும் தைரியமும் தன்னிடம் இல்லாததுதான் காரணம் என்று கஸ்தூரி உணர்ந்தாள். வீண் பழி, அவமானம் என்று தன்மேல் வீசப்படும் அம்புகளை பிடுங்கி எறிந்து விட்டு நேர்மையான வழியில் செல்ல விரும்பினாள். தனக்கு துக்கத்தையும் வீண் பழியையும் தந்த சூலூருக்கும் குமரேசனிடமும் திரும்பிச் செல்ல அவள் விரும்பவில்லை. அதனாலேயே குமரேசனுக்கு விவாகரத்துக்கு சம்மதம் சொல்லி கையெழுத்து போட்டாள். அப்பா ருத்ர தாண்டவம் ஆடினார். கஸ்தூரி நிதானமாக தன் உணர்வுகளை எடுத்துச் சொல்லியும் அப்பா புரிந்து கொள்ளவில்லை. வெகுண்டு போனார். வாழா வெட்டியா இருக்கேங்கிறியா? இல்லப்பா, எனக்கு வேற ஒரு வழி பண்ணுங்க. என்ன வழி வேணுங்கிற? நான் மேலே படிக்கிறேன். படித்து கலெக்டர் வேலைக்கு போறியாக்கும். சார், நீங்கள் இப்படி பேசுறது தப்பு. இவங்களும் உங்கள் பொண்ணுதான். கஸ்தூரியை படிக்க வச்சு ஒரு நல்ல இடத்துல கட்டித்தராதது உங்கள் தப்பு. குமரேசன் அயோக்கியன்னு தெரிஞ்சும் ஏன் அவன் கிட்டேயே கொண்டு போய் தள்ளறீங்க ரிஷி? ஏன் உன்கிட்டயே இருக்கட்டுங்கிறியா? உங்கள் பொண்ணை நீங்கள் முதல்ல நம்புங்க சார். ஊர் உலகத்தை நாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீ இப்படித்தான் நினைக்கணும் பேசணும்னு நாம் யாருக்கும் பாடம் நடத்திட்டு இருக்க முடியாது. நான் ரிஷியை நம்புறேன். நீங்கள் ஏன் கஸ்தூரியை நம்பலை? சௌமியா.
ஆனால் அப்பா யார் பேசுவதையும் பொருட்படுத்தவில்லை. தன் கௌரவம் என்பதிலேயே குறியாக நின்றார். கஸ்தூரி உறுதி மாறாமல் நின்றாள். புயல் உருவானது. பெற்ற குழந்தைகளின் வாழ்வு சீர்பட வேண்டும் என்று நினைக்காத பெற்றோர், சுயமரியாதையை அடகு வைக்க முடியாத பெண்ணுக்கும் இடையில் போராட்டம் வெடித்தது. பிடிவாதமாக நின்றாள் கஸ்தூரி. நான் நானாக இருக்க விரும்புறேன். நீ நடந்துக்கிறதை பார்த்தா குமரேசன் சொன்னது சரின்னு தான் தோணுது அப்பா. நீங்க அப்படி நினைச்சா அதுவும் சரி. அப்பா பாய்ந்து அவளை உலுக்கினார், அடித்தார். உன்னை கொன்னுடுறேன் பாரு. விடுங்க சார். சௌமியா குறுக்கே புகுந்தாள். சார், எனக்கும் ரிஷிக்கும் கல்யாணம் நடக்கப் போகுது. இப்போ நீங்க இப்படி பேசுறது நல்லாவா இருக்கு? அநியாயமா அவளை கட்டியவன் பழி சுமத்தி இருக்கிறான். அவன் கூட சேர்ந்து நீங்களும் இப்படி பேசுறது நல்லா இல்லை. கஸ்தூரி மனசை புரிஞ்சு நடங்க சார். அம்மா, நீ பட்டணத்து பொண்ணு, டோன்ட் கேர்னு போயிடுவீங்க. நான் கிராமத்தான். எனக்கு குடும்ப கௌரவம்தான் முக்கியம். எல்லோருக்குமே குடும்ப கௌரவம் முக்கியம் சார். கஸ்தூரி தன் முடிவில் உறுதியாக நின்றாள். தன் மீது அபாண்டமாக பழி சுமத்தியவனுடன் மீண்டும் போய்ச் சேர அவள் விரும்பவில்லை. எது வேண்டுமானாலும் செய்ய தயங்காதவன் குமரேசன் என்று இப்போது புரிந்து விட்டது. ஆனால் அப்பா புரிந்து கொள்ள மறுத்தார். அவர் கௌரவம்தான் முக்கியம் என்று நினைத்தார். குமரேசன் எந்த சமாதானத்திற்கும் உடன்பட மறுத்துவிட்டான். அதற்குள் ஒரு பணக்காரப் பெண் அவனுக்கு மனைவியாக சம்மதித்திருந்தாள். சிறிது ஊனமுள்ள பெண். அந்த மோகம் கஸ்தூரியின் வயிற்று கரு கூட தன் குழந்தை இல்லை என்று சாதித்தான். சில இடங்களில் அநியாயம் ஜெயிக்கிறது. ஆனால் பின்னால் ஜெயித்த மாதிரி தோற்கிறது. அதுவரையில் பெண் மட்டும்தான் அதிக முறை தீக்குளிக்கிறாள். அது அவளை சொக்கத் தங்கமாக்கி விடுகிறது. கஸ்தூரியும் தன்னை புடம் போட்டு கொள்ள விரும்பினாள். வேறு ஒரு வாழ்க்கை. சுயமரியாதை, தன்னம்பிக்கை நிறைந்த தைரியமான வாழ்க்கை. அவள் மேலேயே அவளுக்கு மரியாதை தரக்கூடியது. கஸ்தூரி உறுதியாய் நின்றாள். ரிஷி இருக்கிற தைரியத்தில்தான் ஆடுற நீ? போ, ஒளிஞ்சு போ. என் பொண்ணு செத்துட்டான்னு நினைச்சுக்கிறேன். போ, ஒளிஞ்சு போ. இனி என் வீட்டுப்படி ஏறினே காலை உடைச்சிடுவேன். அப்பா கஸ்தூரியை உதறிவிட்டு சாபம் தந்துவிட்டு கிளம்பி போனார். கண்ணீர் வழிய நிற்கும் கஸ்தூரியை சௌமியா ஆதரவாய் தட்டி தந்தாள். கவலைப்படாதே என்றது அவள் கரம். நன்றி, வணக்கம்.